இந்த மரத்துல என்னால ஏற முடியாது. இன்னும் கொஞ்சம் பெரிய மரமா இருந்தா நல்லா இருக்கும். ஒரு கரடி ஏறத்துக்குரிய பெரிய மரமா இருந்தா நல்லா இருக்கும். என்ன இது, எல்லாம் எங்க பார்த்தாலும் சின்ன மரமா தான் இருக்கு. அப்படியே இந்த வழியா போயும் பார்ப்போம். இதுவும் சின்னதா இருக்கு, அதுவும் சின்னதா இருக்கு, எல்லாமே சின்ன சின்னதா இருக்கு. ஓ ம் ம் ஆ, யாருப்பா அது? குட்டியா இருந்தாலும் நல்லா தான் இருக்கு.
ஹேய் சுடு,
ஆ, ஏய், நீ எப்படி இருக்க?
எதுக்கு நீ இந்த பக்கம்லாம் சும்மா சுத்திட்டு இருக்கிற?
ஒன்னும் இல்ல, எனக்கு ஏத்த மாதிரி ஒரு மரத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். பெரிய மரம், நீ ஏறுற மாதிரி சின்ன மரம்லாம் இல்ல. சின்னதெல்லாம் பத்தாது, ஏன்னா நான் தான் கரடியாச்சே.
ஆ, அப்படியா? ஆ ஆ, உண்மைதான். இந்த சின்ன மரம்லாம் உனக்கு பத்தாது.
அதைத்தானே நானும் சொன்னேன்.
உனக்கு ஏத்த ஒரு மரம் எனக்கும் தெரியும். ஒரு பூதம் மாதிரி ஒரு பெரிய மரம். நமக்கு இங்கு சுப்பன் சிங்கால கூட ஏற முடியாத ஒரு மரம். ஆனா உன்னால முடியும். ஒருவேளை உன்னால அதுல ஏற முடிஞ்சா தைரியத்துக்கான ஃபாரஸ்ட் அவார்டு உனக்கு கன்ஃபார்ம். முடிஞ்சாலும் இல்ல, உன்னால முடியும்.
எங்க இருக்குது? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. இன்னைக்கே இப்ப போய் முடிச்சு காட்டுறேன் பாரு.
பக்கத்துல தான் இருக்கு, அந்த செம்மன் காட்டு பக்கத்துல.
ரொம்ப நாளா நானும் தேடுறேன், என் கண்ணுல படவே இல்ல. அப்படி உன்னை பார்த்திருந்தா ஏறி இருப்பனே.
அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, நானும் கூட வரேன், உனக்கு வழியும் காட்டுறேன். அந்த மரத்துல நல்ல தேன் மாதிரி இனிக்கிற பழங்கள் இருக்கு.
ஆ,
அப்படியே நம்ம இடத்துக்கு வந்து சேரப்போறோம், வந்து சேர்ந்துட்டோம்.
எங்க?
எப்படி இருக்கு மரத்தை பார்க்க? ஒரே குதியில நீ மரத்துல ஏறிடுவியா?
ஓ,
ஹா ஹா, நல்லா இருக்குல்ல? உன்னோட ரேஞ்சுக்கு கண்டிப்பா முடியும்.
ஆமா, அருமையான பழம்.
இதை விட பெரிய மரம் வேற இருக்கு, அது நாம நாளைக்கு ஏறுவோம்.
ஏ
நீ இதுல ஏறிட்டேன்னு அந்த சுப்பனுக்கு தெரிய வந்ததுன்னா அவரு உன்னை பிடிச்சு மந்திரி ஆக்கிடுவாரு. மந்திரி. அப்புறம் உன்னை வந்து பார்க்க நான் கியூல நிக்கணும்.
ஆ,
நினைச்சு கூட பார்க்கவே முடியல. அப்போ உனக்கு என்ன ஒரு பந்தவா இருக்கும்.
என்ன? ஆ, இந்த பழம் பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. என்ன இவ்வளவு தண்ணி?
உனக்கு நீச்சல் தெரியாதா? இனி தெரியலனாலும் என்ன, உன்ன மாதிரி ஒருத்தரால இதெல்லாம் சிம்பிளா ஹேண்டில் பண்ண முடியும்ல. ஒருவேளை பழம் தண்ணியில விழுந்தா நான் குதிச்சு எடுத்துக்கிறேன். அதை பத்தி நீ கவலையே பட வேண்டாம். அப்ப எப்படி மரத்துல ஏறியா?
ஹா, என்ன நீ யோசிச்சுட்டே இருக்கிற? ஏறு ஏறு, வேடிக்கை பார்க்காம ஒழுங்கா ஏறு.
இப்போ மட்டும் நான் மரத்துல ஏறல, இந்த காடு முழுக்க என் பேரை சொல்லி கெடுத்து விட்டுருவான். அதுக்கு மேல் தண்ணியில குதிச்சிடலாமே.
<laughs> நேரம் போயிட்டே இருக்கு. மந்திரி சுடுகி வாழ்க.
ஆமா ஆமா, நான் தண்ணியில குதிக்கிறத பார்த்தா உனக்கு அவ்வளவு சந்தோஷம் இல்ல? எந்த நேரத்துல இவன் முகத்துல முழிச்சோமோ.
ஏன் ஏறலையா? நான் தள்ளி விடணுமா?
இந்த உதவியே போதும். மரம் ஏறத்துக்கு எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண தேவையில்லை. ஒருவேளை தண்ணியில முழுகிட்டேன்னா அப்படியே என்ன கடல்ல கொண்டு போய் விட்டுரும். ஓஹோ, மரத்துல ஏறலன்னா இவன் அசிங்கப்படுத்துவான், தண்ணியில விழுந்தா உள்ள போயிடுவோம். ச்சே, ஒழுங்கா அந்த சின்ன மரத்திலேயே ஏறி இருக்கலாம், வேலையும் முடிஞ்சிருக்கும். என்ன சிரிக்கிற?
என்ன ஆச்சு? உன்னால ஏற முடியலல்ல? பரவாயில்ல, நாம அந்த சின்ன மரத்திலேயே ஏறுவோம். கவலைப்படாத, மரத்துல ஏறதுக்கு நான் உனக்கு உதவி செய்றேன். இனி நீ கவலைப்பட வேணாம். மீதி விஷயங்களெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாம முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி பண்ணினா நடக்காதது எதுதான் இருக்கு? ஹா ஹா ஹா, ரெடி, ஏறு. ஆ ஆ, ஏறு சுடு. டேய், நல்ல கவனிடா. கால் இப்படி, ஆ ஆ ஆ, கை இப்படி. டேய், ஸ்பைடர் மேன்லாம் செவர் வழியா ஏறுறத பார்த்ததில்ல? நீ கொஞ்சம் மேலே ஏறு.
நானா ஸ்பைடர் மேனா? மாட்டிக்கிட்டேனே, பயமா இருக்குதே. ட்ரை பண்ணி ஏறலாம். சக்சஸ்.
<laughs> மந்திரி சுடு சூப்பரா பண்ணிட்ட.
அப்படியா? Thank you.
You are welcome.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நீயும் சாப்பிடு.
ம், யம் யம். ம்.